அட என்னய்யா இது, கோவை வேட்பாளர்கள் 3 பேரையுமே ஒரே நிகழ்ச்சியில பாத்துடலாம்னு சொல்லிட்டு ஆசையா இருந்தா கடைசியில அந்த நிகழ்ச்சிக்கு annamalai அவர்கள் மட்டும்தான் வந்திருக்காரு. இப்படி வந்து கோவை மக்கள் எல்லாருமே புலம்புற மாதிரிதான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இருக்கிறதுலே கோவை தொகுதி தான் ஒரு மிகப்பெரிய பரபரப்பான தொகுதியா இருக்கு. இதுக்கு காரணம் annamalai அவர்கள் அங்க வந்து போட்டிடுறதாங்க. சோ இந்த சமயத்துல வந்து கோவையில உள்ள Indian Chamber of Commerce and Industry நிறுவனம் வந்து ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன நிகழ்ச்சின்னு பாத்தீங்கன்னா, அந்த நிகழ்ச்சியில வந்து கோவையில போட்டியிடுற 3 வேட்பாளர்களுமே கலந்துகிட்டு கோவையோட தேவை என்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட வந்து பேசணும். இந்த மாதிரி பேசும்போது மக்களும் ஸ்ட்ராங்கான வேட்பாளர் யார் அப்படின்றத புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, இந்த நிகழ்ச்சிக்கு வந்து 3 பேர் வருவாங்கன்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப ஆசையா வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சிக்கு வந்து திமுக சார்பா போட்டியிடுற கணபதி ராஜ்குமார் அவர்கள் வந்து வரலங்க. சரி, இவர் தான் வரல, அதிமுக சார்பா போட்டியிடுற சிங்கை ஜி ராமச்சந்திரனாவது வந்து வருவாருன்னு நினைச்சோம், இவரும் வரல. கடைசியில பாஜக தலைவர் annamalai அவர்கள் மட்டும்தான் வந்து அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு மணி நேரம் ஸ்பீச் கொடுத்து கோவைக்கு இதுதான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுத்தாரு. இப்ப இதை பார்த்துட்டு தான் Annamalaioட ஆதரவாளர்கள் எல்லாம் என்ன வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா இதுதான்ப்பா Annamalaioட பவரு, ஒருத்தவங்க நிகழ்ச்சிக்கு வந்து மதிச்சு கூப்புறாங்க அப்படின்னவனே எப்படி வந்து கரெக்டா பேசினாரு பாத்தீங்களா. இதே அதிமுக வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் வந்தாரா, இவர் என்னமோ வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சவால் மட்டும் விட்டாரு, நான் வந்து annamalai கூட பேச தயாரா இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில இப்ப வந்தாரா, இப்ப புரியுதா இவரோட சுயரூபம் என்னன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப ஏன் Annamalaioட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி சிங்கை ஜி ராமச்சந்திரனை பத்தி சொல்றாங்க அப்படின்னா, இவரை வந்து வேட்பாளரை அனௌன்ஸ் பண்ணவனே அப்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து இவர் annamalai அவர்களும் ரொம்பவே விமர்சனம் பண்ணாருங்க. என்ன வந்து சொன்னார்னா, கோவையோட வளர்ச்சிக்கு தேவை என்னன்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும்தான் வந்து தெரியும், இதை வந்து பேசுறதுக்கு நான் வந்து தயாரா இருக்கேன், எந்த மொழியில வேணா நான் வந்து பேசுவேன், அதனால நீங்க யார வேணா களமிறக்குங்க, எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை, பாஜகவோட நிர்வாகிகளை கூட வந்து நீங்க களமிறக்கலாம், எங்க வேணா மேடை போடலாம், என்ன தேதி என்ன டைம்னு மட்டும் சொல்லுங்க, இந்த ஒரு விவாதத்துல வந்து கலந்துக்க நான் வந்து தயாரா இருக்கேன், நான் வந்து உங்க கூட வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சிங்கை ஜி ராமச்சந்திரன் வந்து சொல்லியிருந்தாரு. கடைசியில I am waiting அப்படின்லாம் வந்து டைலாக் வந்து விட்டுருந்தாரு. சரி, இந்த மாதிரி வந்து ஒரு நிகழ்ச்சி கண்டக்ட் பண்ண போறாங்கன்னு சொன்ன உடனே எல்லாரும் இதுதாங்க வந்து ஆசையா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களும் annamalai அவர்களுக்கும் வந்து படிச்சிருக்காரு, ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா சேமான கேண்டிடேட் மாதிரி வந்திருக்காங்க, அதனால இவங்க ரெண்டு பேரோட விவாதமே வந்து அனல் பறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கோவை மக்கள் எல்லாருமே ஆசையா இருந்தாங்க. ஆனா கடைசியில வந்து சிங்கை ஜி ராமச்சந்திரன் வந்து இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வராம வந்து போயிட்டாரு. இப்ப இதை பார்த்துட்டு தான் Annamalaioட ஆதரவாளர்கள் வந்து பங்கமா அவரை வந்து கலாய்ச்சி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை விட அவர் வராம இருந்ததுக்கு என்ன ஒரு காரணம் வந்து சொன்னார்னா, என்னையும் இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து ஆர்கனைஸ் வந்து பண்ணிட்டு கூப்பிட்டாங்க, நீங்க வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கணும்னு சொன்னாங்க. ஆனா நான் வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்க முடியல. அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து டைமையும் டேட்டையும் என்னை கேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணல. என்னை கேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நான் வந்து கண்டிப்பா இந்த ஒரு நிகழ்ச்சியில வந்து கலந்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்டவனே தான் இப்ப அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி மட்டும் வசனம் பேசுங்க, நேரம் தேதி எல்லாத்தையும் குறிச்சுட்டு சொல்லுங்க, நான் வரேன்னு சொல்லிட்டு, இப்ப ஆனா டைமும் டேட்டும் சொன்னா வராம இந்த மாதிரி டிமிக்கி கொடுத்தீங்க, இதுதான் உங்களோட வீரமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மாத்தி மாத்தி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இப்ப கோவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் annamalai அவர்களுக்கு தாங்க அதிகமான ஆதரவு வந்து இருக்கு. எங்க கேட்டாலுமே annamalai அவர்கள் தான் இந்த தொகுதியில ஈஸியா வின் பண்ணுவாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்தாப்புல annamalai அவர்கள் வந்து ஒரு சான்ஸை கூட வந்து மிஸ் பண்ணாம எல்லா இடத்துலயுமே வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு எல்லா இடத்துலயுமே மக்களை மீட் பண்ணி அதுக்கு தகுந்த வந்து பிரச்சாரத்தை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த கோவை தொகுதியோட முடிவுகள் வந்து எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.